அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் திடீரென்று சொன்னார்கள், இதை மாறி ஒரு மனிதனுக்கு பேசவே இயலாது. எப்படி பேசினார்கள் தெரியுமா? சொன்னார்கள், காலையில எழும்பி விட்டு எத்தியோப் அபச அபிசீனியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் நாங்க ரசூலுல்லாஹ். நஜ்ஜாசி மரணித்து விட்டாங்க ரசூலுல்லாஹ். எல்லோரும் வாங்க ஜனாசா தொழுவிக்குது. அப்துன் சாலிஹ் நாங்க ரசூலுல்லாஹ். சாலிஹான ஒரு அடிமை, சாலிஹான ஒரு அடியான் இன்றைக்கு மரணித்து விட்டார். நீங்கள் ஸஹீஹுல் முஸ்லிம்ல நீங்க இந்த ஹதீஸை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சாலிஹான அடியார் இன்றைக்கு மரணித்து விட்டார், அவருக்காக ஜனாசா தொழுவதற்கு எல்லோரும் வாருங்கள் நாங்க ரசூலுல்லாஹ். நாங்கள் அணிவகுத்து நின்றோம் ரசூலுல்லாஹ், அவருக்காக ஜனாசா தொழுவித்தார்கள் நாங்க சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரசூலுல்லாஹ் ஒன்று பேசினா அதை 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 பிடிச்சி ரசூலுல்லாஹ்வை நோவிக்கிறதுக்கு எக்கச்சக்கமாக நின்றாங்க. ஏன் தெரியுமா? குஃபார் குறைஷிகள் ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எங்க பிழை வரும் என்று தேடுவார்கள். எதுக்கு தெரியுமா? அவரை பிடித்து நோண்டுவதற்காக வேண்டி. ரசூலுல்லாஹ்வோட இருந்தவர்கள் கொஞ்ச நெஞ்ச பேரில்லை எதிரிகள். இங்கால குஃபார் குறைஷிகள், அங்கால யாரு? யகூதிகள். மதீனாவுக்கு போனா பின்னாடி உள்ள அதாவது யகூதிகள் எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்வை நோவிப்பதற்கே இருக்கிறார்கள். நஜ்ரானிலிருந்து வந்த கிறிஸ்தவர்கள் அவர்கள் எப்படி என்றால் காலையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், மாலையில் முர்த்ததாகி விடுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், செட்டிங் பண்றார்கள் நபியை பொய்ப்பிக்கிறதுக்கு. காலையில இஸ்லாம், மாலையில முர்த்தத். பார்த்தீர்களா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திலிருந்து வெளியே போனவர்கள் இஸ்லாம் பொய் அப்பான்னு நிரூபிப்பதற்கு சூரா ஆல இம்ரான் பேசுது. அப்படி நாடகம் போடுறவர்கள் யகூதிகள் இன்னொரு பக்கம், குஃபார் குறைஷிகள் இன்னொரு பக்கம், எல்லாத்துக்கும் மேலாக பள்ளிவாசலில் தொழுகிற முனாஃபிக்கள் இன்னொரு பக்கம். பள்ளிவாசலிலே தொழுது விட்டு ரசூலுல்லாஹ் முன்னாடி முஸ்லீம் மாதிரி நடித்து வெளியே போய் பிரச்சனைப்படுத்துவார்கள். சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயம். ரசூலுல்லாஹ் தபூக் முடிந்து வருகிற நேரம் தொழுவிப்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டு ரசூலுல்லாஹ் அழைக்கப்படுறார்கள். பெருமானார் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார்? சூரத்து தௌபாவை புரட்டுங்கள். ஜமாத்துக்காக வேண்டி இமாம் ஜமாத்துக்கு ரசூலுல்லாஹ் அழைக்கப்படுகிற நேரம் உடையுங்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் உடைத்து தரமட்டமாக்கினார்கள். ஏன் தெரியுமா? முனாஃபிக்கள் அவர்கள் தொழுதார்கள், அவர்கள் நோன்பு பிடித்தார்கள், அவர்கள் எல்லாத்தையும் செய்தார்கள். அல்லாஹ் அடையாளப்படுத்தி கொடுத்த நபியே, இவர்கள் நடிக்கிறவர்கள், இவர்கள் நடிப்பார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளியிலே Munafiq என்றா எங்களோட பள்ளியில Munafiq இருக்க மாட்டார்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாம் இப்படி இங்கால் Munafiq பக்கத்திலே வந்து ரசூலுல்லாஹ்வை சீண்டி பார்த்தான். அல்லாஹ் இஸ்லாத்தில் எக்கச்சக்கமான முனாஃபிக்கள் இருக்கிறார்கள், எங்களோடு இருப்பார்கள், முஸ்லிம்கள் மாதிரி இருப்பார்கள். எல்லா பிரச்சனையும் அவர்கள் முஸ்லிம் தான், அவர்கள் தொழுவார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உமர் பின் ஹத்தாப் கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் நான் முனாஃபிக்கான்னு கேட்டார். நான் முனாஃபிக்கா? ஒவ்வொரு தோழர்களும் கேட்டார்கள். அவ்வளவு பயங்கரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நிஃபாக். இப்படி யாரு பிழை விட்டாலும் ஒரு ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகி சொன்னால் அதை பிடிப்பதற்கு இங்கால Munafiq, அங்கால நசாரா, இங்கால யகூதி, அங்கால குறைஷிகள். சும்மா பகை இல்லை, சும்மா பகை இல்லை, சண்டை பிடிச்சி வெட்டி வாளால் கொல்லுகிற அளவுக்கு பகை.
கொஞ்ச நெஞ்ச பகை இல்ல. எங்க வாப்பா செத்து போனால் உங்களை சாகடிப்போன் என்று அபூஜலுடைய மகன் இக்ரிமா இருந்தான். இப்படிப்பட்ட பகை இருந்தா பெருமாள் சொன்னதை எப்படி பிடிப்பார்கள்? எவ்வளவு நிதானமா பேச வேண்டியிருக்கிறது, எவ்வளவு கவனமாக பேச வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தௌஹீத் ஜமாத்தில் நாங்க ஏதாவது பேசினால் நாலு பேர் பிடிக்கிறதுக்கு புல பிடிக்கிறதுக்கு நின்றா அப்படி நிற்பார்கள். இவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார், இன்னொரு ஜமாத்தில் நாங்கள் பார்ப்போம். அதனால் கவனமாக பேச ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதையெல்லாம் விட ரொம்ப கவனமாக ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிற நேரம் பெருமாள் திடீரென்று ஒரு நாள் காலையில் சொன்னார்கள், எத்தியோப்பியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் என்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பல்லாயிரம் கிலோமீட்டர் கங்கால உள்ள நஜ்ஜாசியுடைய மரண செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்ற நேரம் ஏதோ சும்மா சொல்லிட்டாருன்னு விட்டுருவாங்களா? நஜ் அபிசீனியாவுக்கு இவங்க போயிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க, போயிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க, அபிசீனியாவுக்கு போவாங்க, ஷாமுக்கு போயிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. ஒரு பிரயாண கூட்டம் வருகுது, மாதங்கள் கடந்து அவங்கள்ட்ட கேட்கிறாங்க குஃபார் குறைஷிகள் கேட்பாங்களா இல்லையா, உங்க மன்னர் செத்துட்டாரா, என்னாச்சு? கவனமா நிற்கிறார்கள் அந்த விஷயத்துல. அல்லாஹ் அக்பர். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு எங்களுக்கு ஜும்மா நாள் என்று தெரியுது, ஜும்மாக்கு வந்திருக்கிறோம், ஜும்மா தொழுகிறோம், இது யௌமுல் ஜும்மா. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம், யௌமு சபத் சனிக்கிழமை நாள்ல போய் ஜும்மா தொழுந்த ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம். மிஸ் ஆகிட்டு கேலண்டர் எல்லாம் மிஸ்ஸிங், நாங்க சனிக்கிழமை தான், சரி நேத்து தான் ஜும்மா, பரவாயில்ல இன்னைக்கு ஜும்மா தொழுந்துடும், காட்டுங்க பார்ப்போம். இல்ல, காட்ட மாட்டீங்க. அவங்க நல்ல நாட்களை கவனிச்சாங்க. இது யௌமுல் அஹத், இது சொன்னார்கள், இது யௌமுல் ஜும்மா. கவனமா நாட்கள் தெரியுமா உங்களுக்கு? அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு நேரம் தெரியும். நீங்க ஃபஜ்ர வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா? இஷாவை வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா? இது இஷா நேரம், டைமை பார்த்து சொல்லுவீங்க, கேலண்டரை பார்த்து இஷாண்டுவீங்க. சஹாபாக்கள் வானத்தை பார்த்து இஷாண்டுவாங்க, மக்ரிப் பண்ணுவாங்க, சுபஹான்பாங்க. அவங்களுக்கு நேரம் நல்லா தெரியும். என்ன சொன்னாங்கன்ற ரசூலுல்லாஹ் சொன்ன டைம்ல சொன்ன நேரத்துல காலையில சொன்னாங்களே, அதே நாள்ல தான் ஆள் போனாருண்டாங்க, அதே நாள்ல தான் செத்து போனாங்க. இதுல அனுப்பினாங்க, டெக்ஸ்ட் மெசேஜா, ஏதாவது வெப்சைட்ல போட்டாங்களா, இன்டர்நெட்ல போட்டாங்களா, எதுல தெரியுது? நஜ்ஜாசி மன்னன் இறக்கிறார், ரசூலுல்லாஹ் இறந்த உடனே, அதாவது ஒரு மாசம் கழிஞ்சு அவங்க தொழல. சரிப்பா எத்தியோப்பியால இருந்து வர்றதுக்கு எத்தனை நாள் பிடிக்கும்? அவங்க வேகமா என்ன ஜெட்டா வச்சிருந்தாங்க. இந்த காலத்துல இந்தியாவுக்கு போயிட்டு வர்றதுக்கே ஒரு மனுஷனுக்கு மெசேஜ் எடுத்துட்டு வர்றதுக்கு அவ்வளவு நேரம் பிடிக்குது. பக்கத்து நாடு இந்தியா, அங்கிருந்து வர்றதுக்கே டைம் எடுக்குது. ரசூலுல்லாஹ் காலத்துல பிளைட்டா வச்சிருந்தாங்க.
குதிரையில வந்தால் எவ்வளவு நாள் பிடிக்கும்? பெருமானார் சொன்னது காலை நேரம், வாக்குமூலம் கொடுத்தவர்கள் சொன்னது காலை நேரம், மன்னர் செத்து போனது காலை நேரம். ரசூலுல்லாஹ் சொன்ன டைம் மேட்ச் ஆகுது, சொன்ன டேட் மேட்ச் ஆகுது. பிடிக்க பார்த்தார்கள், அசந்து போனார்கள். நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை ரசூலுல்லாஹ் சும்மா அனுப்பி மறுமையை சொல்லுங்கப்பா, மறுமை வீடு இந்த மாதிரி, இது என்னப்பா இது வீடு? அப்படி இஸ்லாம் பேசவில்லை. ஆனால் முஸ்லிம்கள் அப்படித்தான் நம்புகிறார்கள். எப்படி நம்புறாங்க தெரியுமா? மறுமையா அதெல்லாம் இருக்குதான், வயசாளி நாளைக்கு மூத்தா போயிருவாங்க, அந்த மாதிரி உள்ள ஆட்கள் படத்தை கூத்த பாக்குற நேரம் வேணா, அல்லாஹ் பாக்குறான் விட்டுருங்க, இது பிள்ளைன்னு சொன்னா அது அப்ப பாப்போமே மறுமைய, அப்ப பாப்போம்னா என்ன அர்த்தம்? அது வருமா? டவுட்ல தான் நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாத்தையும் தாண்டி புகாரில் ஒரு பகுதி வருகிறது, மற்றது நினைக்கிறேன் அபூதாவுதுல அஹ்மதுல வருகிறது இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ் மேராஜ் போறாங்களே, மேராஜே டவுட்டா எடுத்து நிறைய பேர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேலி பண்ணாங்க, இந்த பாருங்க போயிட்டு வந்தாராமே பேசினாங்களே. அந்த நேரம் அல்லாஹ் ஒரு ப்ரூஃப வச்சான், அல்லாஹ் ஒரு சான்றை வச்சான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ஹிஜ்ர்ல, ஹிஜ்ரண்டா காபத்துல்லாவுல முன்னாடி ஒரு பாதி வளையம் இருக்கும் ஹிஜ்ர், நான் ஹிஜ்ர்ல போய் நிற்கேன், என்னை கொண்டு வந்து அப்படி நெருக்கிட்டார்கள். எல்லா காபிர்களும் நெருக்கி என்ன பிடிச்சிட்டாங்க. எதுக்கு பிடிச்சாங்க? கையும் காலுமா மாட்டிட்டார். எதுக்கு பிடிச்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை நெருக்கி கொண்டார்கள், நான் ஹிஜ்ரிலே நின்றேன். ஷாமில் இருந்து வந்த ஒரு பிரயாண கூட்டம் என் முன்னாடி வைத்தார்கள். என்னண்டா ஒரு பிரயாண கூட்டம், ஷாமில் நீங்க வியாபாரத்துக்கு இன்னைக்கு துபாய்க்கு போயிட்டு வராங்களா, அது மாதிரி இவங்க ஷாமுக்கு போவாங்க, ஷாமில் இங்க வருவாங்க. பிரயாண கூட்டம் வருகிறது. வந்தா இவர் வந்து பைத்துல் மக்தஸ் போனாரா, அவங்க பைத்துல் மக்தஸ் ஏரியா ஆட்கள், ஷஹியான சனதோட வர செய்தி என்னண்டா, பைத்துல் மக்தஸ்ல இருந்து வர்றவங்க பிரயாண கூட்டம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை நெருக்கி விட்டால் நான் நெருங்கி இப்படி சுருங்கி விட்டேன். என்னை பிடித்து நெருக்கி விட்டு வியாபார கூட்டத்தை கூப்பிட்டு விட்டு கேட்டார்கள், இவர் பைத்துல் மக்தஸ் போனாராம். கேளுங்கள் கேள்வியை, இவர் சொல்லுவது சரியாக பதில் சொன்னால் இவர் போனது சரி என்று சொல்லுவோம், இல்லை என்றால் பிழை என்போம். என்ன கேட்டான் தெரியுமா கேள்வி? எத்தனை கதவுன்னு கேட்டான். பைத்துல் மக்தஸுக்கு எத்தனை கதவுன்னு கேட்டான். நான் பழங்கோட பள்ளிவாசலுக்கு வந்து திரும்பி போனா எத்தனை ஜன்னல்னு கேட்டா சொல்லுவானா? அது ரசூல்லா போனது நைட்ல, அதையும் அவர் மனுஷன் எண்ணுவான். ரசூல்லா சொன்னாங்க, வல்லாஹி வல்லதி நஃப்ஸி பியதி, எவன் கரத்தில் ஆன்மா இருக்கு அவன் மீது ஆணையாக. அவங்க கேட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது பதில். ஜிப்ரீல் என் முன்னாடி காட்சி அளித்தார். ரப்புல் இஸ்ஸத் அனுப்பினான். அவர் பைத்துல் மக்தஸை எனக்கு காட்டினார். என் பக்கத்திலே அப்படியே விரித்து காட்டினார். நான் அதை பார்த்து கொண்டே பதில் கொடுத்தேன். வந்தவர்கள் அப்படியே தூரமாகிவிட்டார். அவர் சொல்லுவது உண்மை என்று ஓரமாகிவிட்டார்.